அல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தை பாக்கியம் பெற இஸ்லாம் காட்டும் அழகிய ஒரு வழிமுறை. இன்னைக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததுனால எத்தனை நபர்கள் லட்ச லட்சமாக கோடி கோடியாக செலவு பண்ணுறாங்க. எத்தனை நபர்கள் ஏதேதோ வழிகள் இல்லை, டெஸ்ட் டியூப் பேபிங்கிறான், அது இதுங்கிறாங்க. இது மாதிரியான முறைகளில் ஈன்றெடுத்தாலும் அதற்கு பின்னாலே அவர்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், பணப்பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் ஏராளம் ஏராளம். இதனால் எத்தனையோ கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. எத்தனை நபர்கள் வீட்டில் குழந்தையின் சப்தம் இல்லாமல் இன்னைக்கு வீடே சந்தோஷம் இல்லாமல் நிலை குலைந்து கிடக்கிறது. எத்தனை நபர்கள் வீடுகளில் கணவன் மனைவியும் வாய்விட்டு சரியாக பேசிக்கிறது இல்லை. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாததின் விளைவாக முதலில் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிற நபர்கள் ஈடுபடுவதை முதல்ல தவிர்த்துக்கிறோம். கல்யாணம் முடிஞ்சு சில மாசத்திலேயே பிள்ளை பிறக்கணும்னு சொன்னால் அதை கேட்டு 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 நோகடிக்கக்கூடிய சமூகமாக இன்னைக்கு உள்ள சமூகம் இருக்கிறது. அதை மாற்றிக்கிறணும். எதுவும் புழு பூச்சை இல்லையா என்று கேட்கிறோம். ஆனால் அதற்கு பின்னாலே அவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள், அவர்கள் அழக்கூடிய அழுகைகள், அதை எந்த கவிஞனாலும் தன்னுடைய கவிகளால் வர்ணனை செய்துவிட முடியாது. உலகத்தில் அனைத்து வழிகளையும் விட மிக கொடூரமான வழி என்றால், அம்மா உங்களுக்கு பிள்ளை பிறந்துருச்சா, கணவன் மனைவிட்ட கேட்கிற கேள்வி, அந்த கேள்வி இருக்கிறதே, நீண்ட மாதங்களாகியும் நீண்ட வருடங்களாகியும் குழந்தை பேர் இல்லாதவர்கள் படக்கூடிய துன்பங்கள் என்பதை மேலும் மேலும் கேட்டு நாம் நோகடித்து விடக்கூடாது. அவர்களை அழகிய முறையில் அவதானிக்க வேண்டும், கையாள வேண்டுமே தவிர, அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டுமே தவிர, அவர்களை மேலும் மேலும் அவர்களை சித்திரவதை செய்து அவர்களை சஞ்சலப்படுத்தி அவர்களுடைய ஒவ்வொரு தருணத்தையும் மரணமாக ஆக்கிவிடக்கூடாது. இஸ்லாம் அழகிய ஒரு வழிகாட்டுதலை குழந்தை பேற்றிற்கு நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னைக்கு எத்தனை பேர் லட்சம் லட்சமாக செலவு பண்ணுறாங்க, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. வசதி இருக்கிறவங்க செஞ்சிடறாங்க. ஆனால் அதற்கு பின்னால் அவர்கள் படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, எனக்கு ஒரு வாரிசு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கணவன் மனைவிமார்கள், அந்த தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை பேற்றை தரட்டும். காசு பணம் இல்லாதவர்கள் படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை சொல்ல முடியுமா?
அழகான முறையில் இஸ்லாம் ஒரு பைசா செலவு இல்லாமல் உங்களுக்கு அழகான முறையில் அழகிய குழந்தைகள் அல்லாஹ் உங்களின் மூலமாகவே, டெஸ்டியூ பேபியும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, எந்தவித நீங்கள் சோதனையும் செய்ய தேவையில்லை. அல்லாஹ் உங்களுக்கு அதிசீக்கிரத்தில் குழந்தை பெற்றை தருவான். அதற்கு அல்லாஹ் சொல்லுகிற வழிமுறைகளை நீங்கள் கடைபிடிக்கணும். கணவன் மனைவி இருவருமே முதல் விஷயமாய் உங்களுக்கு நான் சொல்வது அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடுங்கள். நீங்கள் அழக்கூடிய அழுகை அல்லாஹ்வின் அரிசை தட்ட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அழுது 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 மன்றாடுங்கள். யா அல்லாஹ் எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். நீங்கள் கேட்பதை அவன் அறியாமல் இல்லை, உங்கள் அழுகையை அவன் புரியாமல் இல்லை. எல்லாமே அல்லாஹ்க்கு தெரியும். நம்ம படக்கூடிய கஷ்டம், நம்ம படக்கூடிய துன்பம், நமக்கு என்ன தேவை, நம்ம எதனால் சஞ்சலப்படுகிறோம், நமக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பவை அத்துணையும் அவன் அறியாமல் இல்லை. நீங்கள் அவனிடத்தில் முதற்கணமாய் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அந்த தொடரில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, வ யும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவான் என்று சொல்கிறான். அல்லாஹுவின் வாக்குறுதி சத்தியமானது, அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் அதிகமாய் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருங்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இஸ்திக்ஃபார், உங்களுடைய காலம் முழுக்க இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் என்கிற இந்த இஸ்திக்ஃபாரை செய்து கொண்டே இருங்கள். அதிசீக்கிரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு குழந்தை பேற்றை தருவான், குழந்தை பாக்கியத்தை தருவான். அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம், உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போன்று இதுவெல்லாம் உங்களுக்கு எந்தவித மன சஞ்சலத்தையுமோ அல்லது பண நஷ்டத்தையும் ஏற்படுத்தி விடாது. இது வெறுமனே ஏமாற்று வார்த்தைகள் கிடையாது. நான் சொல்லுவது முழுக்க முழுக்க இறைவனுடைய சத்திய வார்த்தைகள். எத்தனை நபர்கள் குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு அந்த பெற்றை தர வேண்டும். உங்கள் வீடுகளில் பிள்ளைகள் குதூகலமாய் ஆடி வாடி விளையாட வேண்டும். அதை பார்த்து நீங்கள் கண்குளிர காண வேண்டும். உங்கள் இல்லங்கள் சந்தோஷங்களாலும் நிம்மதிகளாலும் நிறைய வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காகத்தான் இந்த பதிவு. அல்லாஹு தாலா சூரா ஆல இம்ரான் என்கிற அத்தியாயத்தில் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறான். அதில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பதிவு செய்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் அந்த ஊரினுடைய ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு குடும்பம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அருமை தந்தை இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் ஹன்னா. இந்த இருவருக்கும் குழந்தையாக பிறந்தவர்கள் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கையிலேயே அவங்க தந்தை மரணிச்சிடுறாங்க, இம்ரான். அந்த ஊரினுடைய பெரிய தலைவராக செல்வாக்கு மிக்கவராக இருந்தவர். எனவே அந்த பிள்ளைய நான் தான் வளர்ப்பேன், நான் தான் வளர்ப்பேன்ட்டு அந்த ஊரில் உள்ள எல்லாருமே போட்டி போடுறாங்க. கடைசியாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த பொறுப்பு கிடைக்கப்பெறுகிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து வளர்க்கிறார்கள். மிகச்சிறந்த முறையில் அவர்களை வளர்க்கிறார்கள். இப்போதான் நீங்கள் கவனிக்கணும், எப்பொழுதும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணவு கொண்டு போவாங்க. அவங்களுடைய மெஹராபில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய, அவர்கள் தொழக்கூடிய அந்த அறைக்கு, அந்த மெஹராபிற்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் உணவு கொண்டு செல்வார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தின் மிகச்சிறந்த பெண்மணி, அல்லாஹுவினால் பாராட்டப்பட்ட பெண்மணி, உலகத்தின் அத்துணை பெண்களுக்கு முன்மாதிரியானவர் மரியம் அலைஹிஸ்ஸலாம். காரணம், அவர்கள் எந்த ஆணையும் பார்த்ததில்லை, அவர்களையும் எந்த ஆணும் பார்த்ததில்லை. மிகச்சிறந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் மரியம் அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் தங்களுடைய அறையில் இருக்கிறார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணவு கொண்டு செல்கிறார்கள். அங்கே சென்று பார்த்தால், குல்லமா தஹல அலைஹா ஜக்கரியா அல் மிஹராப வஜத இன்தஹா ரிஸ்கன். அல்லாஹ் சொல்கிறான், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணவு கொண்டு சென்ற பொழுது அங்கே உணவுகள் ரிசுக்கு இருப்பதை கண்டார்கள். அந்த நேரத்தில் இல்லாத சீசன் இல்லாத பழங்கள் எல்லாம், திராட்சை பழம் போன்ற அந்த சீசனில் இல்லாத பழங்களை எல்லாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டார்கள். பார்த்ததுமே ஆச்சரியப்பட்டு, யா மரியம் அண்ணாலக்கி ஹாதா, அண்ணாலக்கி ஹாதா, மரியமே இந்த ரிசுக்கு, இந்த உணவு உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று ஆச்சரியமாய் கேட்டார்கள். காரணம், யாரும் வர போறது இல்லையே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தானே உங்களுக்கு எல்லாமே பண்றாங்க. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த உணவுகளை பார்த்து ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், அண்ணாலக்கி ஹாதா, இது உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? காலத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஹுவ மின் இந்தில்லா, இது அல்லாஹ் எனக்கு தந்தது, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு கிடைக்கப்பெற்றது என்றார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப், அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு கேள்வி கணக்கின்றி கொடுப்பான் என்று கூறினார்கள். இதுதான் நமக்கு வேண்டிய விஷயம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு அல்லாஹ்வே நேரடியாக ரிசுக்கு கொடுத்தான். இறைநேசர்களை அல்லாஹ் இப்படித்தான் சங்கைப்படுத்துவான். நபிமார்களுக்கு முஅஜிசத்துகள் அற்புதங்கள் வழங்கப்பட்டது போல் இறைநேசர்களுக்கும் அற்புதங்கள் வழங்கப்பட்டிருந்தது. ஆசிஃப் இப்னு பர்கியா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சபையில் இருக்கிற பொழுது கண்மூடி திறப்பதற்குள் எங்கோ இருக்கக்கூடிய பல்கீஸ் அம்மையாருடைய சிம்மாசனத்தை கண் சிமிட்டுவதற்குள் கொண்டு வந்தார்கள் இல்லையா? அல்லாஹ் இறைநேசர்களுக்குரிய ஆற்றலை அவன் புறத்திலிருந்து கொடுத்திருக்கிறான். அதனால் தான் ஆசிஃப் இப்னு பர்கியா அந்த அரிய நிகழ்வை நிகழ்த்தி காட்டினார்கள். உலகத்தில் இதுவரைக்கும் யாராலும் செய்ய முடியாது. விஞ்ஞானம் வளர்ந்துவிட்ட இந்த காலத்திலும் செய்ய முடியுமா? இறைநேசர்களால் நிகழ்த்தி தர முடியும் இறைவனுடைய உதவியுடன். அதே போன்றுதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே அவர்களுக்கு அல்லாஹ்வே நேரடியாக உணவு வழங்கினார். இதுல என்ன விஷயம்னு சொன்னா, பிள்ளை பேரு கிடைப்பவர்களுக்கு நான் சொல்ல வருகிற செய்தி, இந்த நிகழ்ச்சியை கண்டதும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அல்லாஹ் சொல்கிறான், அங்கேயே எங்கே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எங்கே ரிசுக்கு வழங்கப்பட்டதோ, அந்த அரிய நிகழ்வை அந்த அற்புதத்தை கண்டார்களோ அந்த தர்பாரிலேயே, அந்த இறைநேச செல்வியினுடைய தர்பாரில் நின்று கொண்டே ஹுனாலிக்க அங்கேயே தஆ ஜக்கரியா ரப்பா, தன்னுடைய இறைவனை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார். ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தொய்யிபா, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து அழகான ஒரு சந்ததியை எனக்கு கொடுப்பாயாக. இன்னக்க சமீஉ துஆ, நீ துஆக்களை செவிமடுப்பவனாக இருக்கிறாய் என்று துஆ செய்தார்கள். விளைவு என்ன தெரியுமா? ஒரு நாள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஓஹோ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப். அல்லாஹ் சொல்கிறான், அன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பியஹ்யா, அல்லாஹ் உங்களுக்கு யஹ்யா என்கிற ஒரு பேற்றை கொண்டு, ஒரு பிள்ளையை கொண்டு உங்களுக்கு அல்லாஹ் சுப செய்தி அளிக்கிறான் என்கிற செய்தியை ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்லி காட்டினார்கள்.
அப்பொழுது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், ரப்பி அன்னா யக்கூனுலி குலாமுன், எனக்கு எப்படி புள்ள பிறக்கும்? வகத் பலகனியல் கிபரு, எனக்கு வயசு ஆயிருச்சே, என்னுடைய வயோதிகம் தள்ளாடுகிறதே, நான் இளமை பருவத்தில் இல்லை, என்னுடைய இளமை எல்லாம் முடிந்து நான் வயோதிகத்தில் நிற்கிறேனே, நான் வயோதிகத்தில் தள்ளப்பட்டிருக்கிறேனே. மட்டுமல்ல, உம்ராத்தி ஆக்கிருன், என் மனைவி மலடியாக இருக்கிறாளே. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, உலகத்தில் மலடி என்கிற வார்த்தை மிக மிக மோசமான சொல், கெட்ட வார்த்தைகளின் உச்சம் என்று சொல்லலாம். இன்னைக்கு அந்த மோசமான ஒரு நிலையை சுமந்திருக்கக்கூடிய நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், எனக்கு முதுமை வந்துவிட்டது, என் மனைவியோ மலடியாக இருக்கிறார், எப்படி எங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும்? சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், கதாலிக அல்லாஹ் யஃஅலு மா யஷா, அல்லாஹ் தான் நாடியதை செய்து முடிப்பான். அருமையானவர்களே, தாய் தந்தையாக ஆகக்கூடிய இன்ஷா அல்லாஹ் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அதற்கு அடுத்தபடியாய் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, கணவன் மனைவியை அழைத்து கொண்டோ மனைவி கணவனை அழைத்து கொண்டோ தர்காவுக்கு செல்லுங்கள். அங்கு இருக்கக்கூடிய இறைநேசர்களுடைய தர்பாருக்கு செல்லுங்கள். அங்கு சென்று அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். நான் அவங்கள்ட்ட கையேந்துங்கன்னு சொல்லலை, அவங்க உங்களுக்கு தருவாங்கன்னு நான் சொல்லலை, அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நான் போகலை. உங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ, ஆனால் உங்களுடைய நம்பிக்கை அந்த இறைநேசரை நீங்கள் நல்ல முறையில் விளங்கியிருக்க வேண்டும். அவருடைய நன்மதிப்பை நீங்கள் விளங்கியிருக்க வேண்டும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகத்துவத்தை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளங்கி கொண்டது போல, அங்கே அல்லாஹுடைய அருள் இறங்கியதை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்கூடாக கண்டு அதை அவர்கள் ஆதாரமாக எடுத்து அல்லாஹ்விடத்தில் உடனே கேட்டு பெற்றதை போல, இந்த இறைநேசர்கள் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் பெற்றவர்கள் என்று நீங்கள் முதலில் உங்களுடைய நம்பிக்கையை சரியாக்கி கொள்ள வேண்டும். அவங்க தர்றாங்கன்னா நான் சொல்ல வரல, அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகவே இல்லை. அவங்களா தர்றாங்கன்னா அது சிறுக்கு, அல்லாஹ் தான் தருகிறான். அந்த தர்பாருக்கு நீங்கள் செல்லணும். காரணமா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அங்கே துஆ செய்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். ஹுனாலிக்க என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதனால் நீங்கள் தர்பாருக்கே செல்ல வேண்டும், இறைநேசர்களுடைய தர்காக்களுக்கு தான் செல்ல வேண்டும். அங்கே போய் நில்லுங்க, அல்லாஹுவை அலையுங்கள்.
அந்த இறைநேசர்களின் பொருட்டால், அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டால் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பேர் கிடைத்தது போல் இன்ஷா அல்லாஹ் அதிசீக்கிரத்தில் அல்லாஹ் உங்களுடைய வீட்டில் ஒரு குழந்தை சப்தத்தை உருவாக்குவான். அதிசீக்கிரத்தில் எந்தவித சோதனையும் இல்லாமல், எந்தவித மன கஷ்டமும் இல்லாமல், பண நெருக்கடியும் இல்லாமல், ஒரு பைசா செலவு இல்லாமல் அல்லாஹ் உங்களுக்கு அதிசீக்கிரத்தில் குழந்தை பேற்றை அந்த இறைநேசரின் பொருட்டால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலம் நாம் விளங்கி கொள்ள முடிகிறது. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தயவு செய்து நீங்கள் உலகத்தில் கஷ்டப்பட்ட காலமெல்லாம் போதும், நீங்கள் மலடி என்கிற பெயரை வாங்கியதெல்லாம் போதும், நீங்கள் தனியாக அழுத அழுகைகளெல்லாம் போதும், உங்களுடைய வீடுகள் இறந்தவர்களின் வீடுகளை இருந்தது போன்றதெல்லாம் போதும். உங்களுடைய வீடுகளில் குழந்தையின் சப்தம் கேட்க வேண்டும், உங்களுக்குள் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும், மறுமலர்ச்சியுடன் நீங்கள் வாழ வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசீக்கிரத்தில் சந்தோஷம் கிட்ட வேண்டுமானால் இறைநேசர்களுடைய தர்பாருக்கு, தர்காக்களுக்கு செல்லுங்கள். அந்த சபையில் இருந்து கொண்டு, அந்த இறைநேசருக்கு முன்னால் நின்று கொண்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். யா அல்லாஹ், உன் புறத்திலிருந்தும் துர்ரியத்தன் தொய்யிபா, எனக்கு சிறந்த ஒரு சந்ததியை கொடு என்று கேளுங்கள். இன்னக்க சமீஉ துஆ, நீ துஆவை ஏற்கக்கூடியவனாக கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்கிற இந்த துஆவை ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தொய்யிபா இன்னக்க சமீஉ துஆ என்கிற துஆவை அந்த இறைநேசரின் தர்பாரில் நின்று கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அல்லாஹ் அதிசீக்கிரத்தில் உங்களுக்கு அந்த பெற்றை பெற்றுத் தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை தம்பதியினர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை தருவானாக. யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாது கஷ்டப்படுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தை பேற்றை அதிசீக்கிரத்தில் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.